என்னுடைய பெரிய ஆவல் என்னென்னா, இங்கே அந்தாதுன்னு எடுத்துட்டாங்க, இந்த அந்தகனை எப்படி எடுத்திருக்க போகிறாங்க? ஏன்னா இதுக்கப்புறம் வந்து மலையாளத்துலேயும் தெலுங்குலேயும் அதை ரீமேக் பண்ணாங்க, அது அந்த அளவுக்கு போகலை. இப்போ பிரசாந்தை வச்சு இவ்வளோ ஒரு பெரிய பில்டப்பு, இவ்வளோ பெரிய ஐப்பை கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்கும்போது பார்த்தேன், பிரசாந்துக்கு கரெக்டான ஒரு ரூட்டை பிடிச்சிட்டாரு. இனிமேல் வெற்றி தான். நல்ல கதையை தேர்வு செய்தால் இனி வெற்றியான படங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். கம்பேக் பிரசாந்த் அப்படின்ற ஹேஷ்டாக் போடுற அளவுக்கு வந்திருக்கு. இப்போ GOAT படத்தில் வேறு நடிச்சிருக்காரு. இந்த GOAT படத்துலையும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கேரக்டர் ரோல் அப்படின்னு சொல்லிட முடியாது. விஜய்க்கு நீங்கள் கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, அந்த கண்டென்ட் நல்லா இருந்தால் ஆடியன்ஸ் கண்டிப்பாக வருவாங்க, அந்த ஆடியன்ஸ் கொண்டாடுவாங்க அப்படின்ற பிரசாந்தும் அவருடைய தந்தையும் கண்டிப்பாக புரிஞ்சிருப்பாங்க. இப்போ நல்ல கண்டென்ட்டை நல்ல கதைகளை நோக்கி பிரசாந்த் போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார். கதையின் நாயகன், அப்புறமா ஹீரோயிசம், அப்புறம் மாஸ் ஹீரோ, இதெல்லாம் காட்ட வேணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னங்க படம் முழுக்க வந்து கண்ணு தெரியாதவனா என்னங்க நடிக்க வைக்கிறீங்கன்னு ஒரு இமேஜ் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்பட்டுருக்கலாம், கதை மேல் நம்பிக்கை இல்லாமல். இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி ஆரம்பித்தால் மாநாடு தான் அவர்களுக்கான ஒரு பெரிய பலம் என்பதில் மறுக்கவே முடியாது. இந்த மாநாட்டிற்கு கிட்டத்தட்ட ஒரு 300 ஏக்கரில் இடம் தேவைப்படுது. ஏன்னா அவ்வளோ தொண்டர்கள் வருவாங்க, அதை தாண்டி விஜயை பார்க்கறதுக்கு வருவாங்க, அழைப்புதல் இல்லாமல் வருவாங்க, மீடியாக்கள் வரும். அப்புறம் வந்து அவ்வளோ ஏற்பாடுகள் பண்ணணும். நீங்கள் வந்து பந்தல் போடணும், ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து நிற்கணும், அந்த கழிப்பறைகள் வந்து கட்டணும், அப்புறம் மேடை வந்து ஒரு பெரிய மேடையாக வந்து இது பண்ணணும். வரவங்க வந்து பாதுகாப்பாக வரணும், திரும்ப போகும்போது பாதுகாப்பாக போகணும், கூட்டத்துக்குள்ளே எந்த சலசலப்பும் வந்துடக்கூடாது. அந்த இடத்தின் உரிமையாளர்கள் சில பேர் தரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. மலேசியாவில் இந்த ஆடியோ லான்ச் நடத்துறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. அந்த அரங்கம் அது ஒரு ஃபுட்பால் கிரவுண்டு. அது என்னென்னா மழை வரும்பொழுது, அந்த மழை வராதப்போ ஓப்பனில் இருக்கும், மழை வரும்போது அதே கவர் ஆகிக்கும். வந்து அது ஒரு 15,000 பேர் உட்காந்து பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆடியோ லான்ச் அநேகமாக மலேசியாவில் இருக்கும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அந்தகன் திரைப்படம் பிரசாந்த் அவர்கள் ஒரு டாப் ஸ்டாராக வலம் வந்துட்டு இருந்த ஒரு காலம் போய் கொஞ்சம் ஒரு மார்க்கெட்லாம் சரிஞ்சு அப்படியே ஃபேட் அவுட் ஆயிட்டாரு அப்படிங்கிற ஒரு டைம் இருந்தப்போ அந்த அந்தகன் என்னதான் ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக், அந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகி மக்களிடையே எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு அண்ட் உங்களுடைய ரிவ்யூ படத்து மீது என்ன சார்?
இல்லை, உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்தாதூன் பார்த்தாச்சு. அந்த அந்தாதூன் படத்திற்கு இங்கே தமிழில் ரைட்ஸ் வாங்கிறதுக்கு அவ்வளோ பெரிய கடும் போட்டியெலாம் இருந்தது. அது கிட்டத்தட்ட 6 கோடி ரூபா கொடுத்து பிரசாந்தோடைய தந்தை தியாகராஜன் வாங்கி வச்சுருந்தார். அது நிறைய ஹீரோக்கெல்லாம் நாங்கள் வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அது காரணம் என்னென்னா அந்த அந்தாதூனுடைய வெற்றி தான். அந்த ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே அந்த படத்துக்கு. இதையெல்லாம் மீறி பிரசாந்த் அந்தகன் படத்தில் நடிக்கிறாரு. அவருடைய தந்தை தியாகராஜன் இயக்கிறார். ஆரம்பத்தில் வந்து மோகன்ராஜா இயக்கிறதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் தள்ளி தியாகராஜன் இயக்கிறாரு. அப்புறம் ரொம்ப நாள் இந்த படம் டிலே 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 வந்து இப்போ நெருக்கத்தில் வந்துருச்சு இந்த படம் அப்படின்போது அந்த ப்ரொமோஷன்லாம் பயங்கரமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி ஏன்னா வந்து அந்தாதூன் பார்த்துருக்கேன். என்னுடைய பெரிய ஆவல் என்னென்னா, எங்கள் அந்தாதூன் எடுத்துட்டாங்க, இந்த அந்தகனை எப்படி எடுத்திருக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான் வந்து. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து மலையாளத்துலேயும் தெலுங்குலேயும் அதை ரீமேக் பண்ணாங்க, அது அந்த அளவுக்கு போகலை. இப்போ பிரசாந்தை வச்சு இவ்வளோ ஒரு பெரிய பில்டப்பு, இவ்வளோ பெரிய ஐப்பை கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்கும்போது பார்த்தேன், உண்மையிலே அருமையாக எடுத்திருந்தாங்க படத்தை.
நீங்கள் அந்தாதுன்னு எப்படியோ அதே போல் வந்து தமிழில் இந்த படத்தை எடுத்திருந்தாங்க. அந்த படம் இந்தியில் பார்த்தவர்களுக்கு இது ஒரு பெரிய ஆச்சரியமாக இல்லாமல் இருக்கலாம். பார்க்காதவர்களுக்கு படம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே போர் அடிக்கல. அவங்க சொன்னது வந்து படம் ஆரம்பித்து கடைசி முடிகிற வரைக்கும் அவர்களை இருக்கையை விட்டு எழுந்துக்கவே இல்லை. இன்டர்வலில் எழுந்தவங்க தான். குறிப்பாக இந்த செல்ஃபோன் எடுத்து பார்ப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் இல்லை. இதுவே படத்துக்கான ஒரு பெரிய வெற்றி தான். நீங்கள் எங்கே படம் வந்து சரியில்லைன்னு நம்ம கணிக்கணும்னா ஒரு தேட்டரில் போனீங்கன்னா படம் ஆரம்பித்து ஒரு 10வது நிமிஷம் பார்த்தீங்கன்னா டப்புன்னு ஃபோன் எடுப்பாங்க ஆள் ஆளுக்கு. அட்டடா அவ்வளோதான் அப்படின்னு முடிவாயிடுச்சுன்னு தெரியும். இந்த அந்தகனில் ஒரு பெரிய விஷயம், அந்த சஸ்பென்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அந்த ஸ்க்ரீன் பிளேவை ஏறக்குறைய செகண்ட் ஹாஃப்லாம் அப்படியே எடுத்திருந்தார். ஏன்னா அந்த படத்தை கெடுக்கக்கூடாது. நான் கூட சொல்லியிருந்தேன் அவர் பார்க்கும்பொழுது, அந்தகனை எப்படி எடுத்தாலும் ஓடும், அது அந்தாதுன்னா எப்படி எடுத்தாலும் ஓடும்னு அந்த அளவுக்கு ஒரு பெரிய வரவேற்புக்கு கிடைச்சிருக்கு. கம்பேக் பிரசாந்த் அப்படின்ற ஹேஷ்டாக் போடுற அளவுக்கு வந்திருக்கு. இப்போ GOAT படத்தில் வேறு நடிச்சிருக்காரு. இந்த GOAT படத்துலையும் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கேரக்டர் ரோல் அப்படின்னு சொல்லிட முடியாது. விஜய்க்கு இணையான இல்லது பிரபுதேவா, மோகன், அஜ்மல் நாங்களாம் இருக்கிறோம், அவங்களுக்கும் எங்களுக்கும் இணையான ஒரு கேரக்டர் அது அப்படின்னு சொல்லியிருந்தார். உண்மையிலே பிரசாந்துக்கு கரெக்டான ஒரு ரூட்டை பிடிச்சிட்டாரு. இனிமேல் வெற்றி தான். நல்ல கதையை தேர்வு செய்தால் இனி வெற்றியான படங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்.
Okay sir. விமர்சனம் ரீதியாக இந்த படம் வந்து மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருந்தாலுமே, என்ன இருந்தாலுமே இந்த படம் ஒரு ரீமேக் திரைப்படம் சார். பொதுவாகவே தமிழ் சினிமாவில் ஒரு பின்பம் ஒன்று இருக்குது. இந்த ரீமேக் படங்கள் எடுத்தால் பெருசாக எந்த லாங்குவேஜ்லுமே வந்து ஓடாது. Because அந்த ஒரிஜினல் ஃபஸ்ட்டு எடுத்த படத்தோடைய அந்த ஒரு ஃபீல் வந்து ரீமேக்கில் வந்து கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரீமேக் எப்படி சார் இருந்துச்சு?
இது பொதுவாக உண்டு. எனக்கு இந்த ரீமேக்கை பார்க்கும்பொழுது எனக்கு அப்படியே திருஷ்யம் ஞாபகம் தான் வந்தது. எனக்கு திருஷ்யம் வந்து எல்லா லாங்குவேஜிலும் இட்டுங்க. அது மிக பிரில்லியண்ட்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே. இங்கே பாபநாசன்ற பேரில் வந்திருந்தது, அது கமலஹாசன் நடிச்சிருந்தார். அந்த படம் கூட எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் திருஷ்யத்தை என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல, இல்லை பாபநாசன்ற பேரில் அப்படின்னு. ஆனால் கமலஹாசன் இருக்கிறதுனால, உள்ளே இருக்கிறதுனால எல்லாருக்கும் ஒரு தைரியம் இருந்தது. அது அதை அந்த மாதிரி தான் பார்க்குறேன். சில ரீமேக் படங்கள் வந்து சொதப்புனதுனால, ஏன்னா வந்து நம்ம வந்து ஒரு தெலுங்குலேயோ ஒரு ஹிந்திலேயோ பண்ண மாதிரி பண்ணக்கூடாது, நம்ம கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி இதை மாற்றணும்னு ஏதாவது சில சொதப்பலான வேலைகள் பண்ணும்பொழுது தான் அந்த படங்கள் வந்து அடிபட்டு போகுது. பொதுவாகவே ரீமேக் படங்களை ஏன் எடுத்து பண்ணுறாங்கன்னா, அதனுடைய வெற்றி 50% உறுதின்னு முன்கூட்டியே ஆகிடுது. அதை நீங்கள் சரியாக கொண்டு வந்து சேர்த்துட்டிங்கன்னா 100% வெற்றின்னு ஆகிடும். அந்த இடத்துல தான் அந்தகன் வந்திருக்கிறது.
பிரசாந்த் எப்படியோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா தான் ஒரு டாப் ஸ்டார் அப்படிங்கிறத அந்த அந்தகன் படம் மூலமாக ப்ரூவ் பண்ணியிருந்தாலுமே, இனி அடுத்தடுத்து அவருடைய அப்கமிங் எப்படி சார் இருக்கும்? ஏன்னா இப்போ GOATல வந்து என்ன இருந்தாலுமே ஒரு சப்போர்ட்டிங் ரோல் மாதிரி பண்ணாலுமே அடுத்த கட்ட படங்கள் என்ன மாதிரி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? தொடர்ந்து இதே மாதிரி ஹீரோ, மெயின் ஹீரோ அந்த இதெல்லாம் போவார் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மெயின் ஹீரோ தான் இதெல்லாம் தாண்டி பொதுவாகவே காலகாலமாக இருக்கிறது, அதுவும் சமீப காலமாக இருக்கிறது, நீங்கள் கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, அந்த கண்டென்ட் நல்லா இருந்தால் ஆடியன்ஸ் கண்டிப்பாக வருவாங்க, அந்த ஆடியன்ஸ் கொண்டாடுவாங்க அப்படின்ற பிரசாந்தும் அவருடைய தந்தையும் கண்டிப்பாக புரிஞ்சிருப்பாங்க. இப்போ நல்ல கண்டென்ட்டை நல்ல கதைகளை நோக்கி பிரசாந்த் போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார்.
அதில் வந்து கதையின் நாயகன், அப்புறமா ஹீரோயிசம், அப்புறம் மாஸ் ஹீரோ, இதெல்லாம் காட்ட வேணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கண் பார்வையற்றவராக நடிச்சிருந்தார் வந்து. இப்போ மற்ற ஹீரோக்கள் கொஞ்சம் தயங்கி கூட இருக்கலாம் மேபி. இந்த இந்த ஒரு அந்தாதுன் படத்தை எடுக்காமல் இருந்திருந்தா, இது ஒரு ரீமேக் படமாக இல்லாமல் இருந்திருந்தா, என்னங்க படம் முழுக்க வந்து கண்ணு தெரியாதவனா என்னங்க நடிக்க வைக்கிறீங்கன்னு ஒரு இமேஜ் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்பட்டிருக்கலாம், கதை மேல் நம்பிக்கை இல்லாமல். இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த இமேஜெல்லாம் பார்க்காம நமக்கு வந்து கண்டென்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு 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 வரைமுறைக்குள் பிரசாந்த் வந்துட்டார்னா கண்டிப்பாக வெற்றி தான்.
விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநாடு எங்கே நடத்த போகிறாரு அப்படிங்கிற ஒரு டாக் தான் வந்து இன்னைக்கு அவங்க ரசிகர்களை தாண்டி அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி உறுப்பினர்கள், மக்கள் எல்லாருமே அப்படி சொல்லிக்கலாம், அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ மாநாடு எங்கே சார் பிளான் பண்ணியிருக்காங்க? ஏன்னா பல தரப்புல இருந்தும் பல செய்திகள் வருது. ஸோ எது சார் உண்மை?
இல்லை, மாநாடு முதல் விஷயம் என்னென்னா, மாநாடு சத்தியமாக சென்னையில் நடத்த முடியாது. சென்னை வந்து சென்னை மாதிரியான பெருநகரத்தில் ஒரு நாள் போக்குவரத்து சமாளிக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. அனுமதியும் கிடைக்காது, நடத்தவும் மாட்டாங்க வந்து. அது காரணம் என்னென்னா லட்சக்கணக்கான பேர் வந்துடுவாங்க மாநாட்டில். அப்படி புறநகர் பகுதியில் இல்லது வந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு மையமான பகுதியில் இந்த மாநாட்டை நடத்தலான்னு அவங்க பல இடங்களை அப்படி தேடிக்கிட்டு இருந்தாங்க. நாம் கூட பேசியிருந்தோம் வந்து, என்னுடைய வீடியோவில் கூட பேசியிருந்தேன். சேலம் நாழிக்கல்பட்டியில் வந்து இடம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு சென்டிமெண்ட்டும் இருக்குது அப்படின்னு. என்னென்னா அங்கே தான் வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு மாநாடு நடத்துனாங்க. அப்புறமா இப்போ 2024 பிரதமர் மோடி வந்து அங்கே தான் கலந்துக்கிட்டார். அப்புறம் விஜயகாந்த் ஒரு பெரிய மாநாடு அங்கே நடத்தி பெரிய ஃபேமஸ் ஆச்சு. அந்த சென்டிமெண்ட்டை கூட எதிர்பார்க்கலாங்களான்னு ஒன்று. இது எல்லாம் மீறி இந்த மாநாட்டிற்கு கிட்டத்தட்ட ஒரு 300 ஏக்கரில் இடம் தேவைப்படுது. ஏன்னா அவ்வளோ தொண்டர்கள் வருவாங்க, அதை தாண்டி விஜயை பார்க்கறதுக்கு வருவாங்க, அழைப்புதல் இல்லாமல் வருவாங்க, மீடியாக்கள் வரும். அப்புறம் வந்து அவ்வளோ ஏற்பாடுகள் பண்ணணும். நீங்கள் வந்து பந்தல் போடணும், ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து நிற்கணும், அந்த கழிப்பறைகள் வந்து கட்டணும், அப்புறம் மேடையை வந்து ஒரு பெரிய மேடையாக வந்து இது பண்ணணும். வரவங்க வந்து பாதுகாப்பாக வரணும், திரும்ப போகும்போது பாதுகாப்பாக போகணும், கூட்டத்துக்குள்ளே எந்த சலசலப்பும் வந்துடக்கூடாது, அந்த இடம் ஒரு பொதுவான இடமா இருக்கணும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அந்த இடத்தின் உரிமையாளர்கள் சில பேர் தரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். அதில் சில மிரட்டல்கள்லாம் வந்ததாக ஒரு தகவல்லாம் இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. கடைசியாக சரி, நீங்கள் மாநில அரசு சம்மந்தப்பட்ட இடத்துல தான் நீங்கள் தரலன்னு நாங்கள் மத்திய அரசு சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகிறோம்னு திருச்சி பொன்மலையில் இருக்க தென்னக ரயில்வேக்கு சொந்தமான ஒரு பெரிய மைதானம், அங்கே வந்து பர்மிஷன் கேட்டிருக்கிறார்கள். மாநாடு கூட செப்டம்பர் 25ஆம் தேதின்னு ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் அஃபிஷியலாக அறிவிக்கலை. இப்போ என்னென்னா அங்கே இருக்கிற அந்த அந்த தென்னக ரயில்வே துறையினர் வந்து அவங்க என்ன கேட்டிருக்காங்க, எவ்வளோ கூட்டம் வரும், எப்படி ஆர்கனைஸ் பண்ண போகிறீங்க, இந்த இடங்களை எப்படி பாதுகாப்பாக வச்சுருக்க போகிறீங்க அப்படின்னு. பொதுவாக நீங்கள் வந்து ஒரு மால்லையோ ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேயோ ஒரு இடங்களில் நீங்கள் படப்பிடிப்பு, இப்போ மெட்ரோ ரயில்லையோ நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்க. அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு டெபாசிட் தொகையை வந்து முன்கூட்டியே நீங்கள் வந்து கொடுக்கணும். காரணம் என்னென்னா, அங்கே எதனா சேதப்படுத்திட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது? ஷூட்டிங்கே அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு மெட்ரோ ட்ரெயினில் எடுக்கிறீங்க சென்னையில் அப்படின்னா, ஒரு நாள் காட்சி, ஒரு நாள் ஒரு நைட் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு வாடகை கொடுக்கணும். அதை தாண்டி அந்த ஸ்டேஷனில் உள்ள ஒரு பொருட்களுக்கு அந்த அந்த ட்ரெயினில் எத்தனை பொட்டி இருக்கோ அதுக்கான ஒரு மதிப்பு ஒன்று போடுவாங்க. இதை வந்து முன்பணமாக நீங்கள் கட்டணும். நீங்கள் ஷூட்டிங் முடித்த பிறகு அது ரீஃபண்ட் பண்ணப்படும். அதெல்லாம் பார்த்துட்டு ஏதாவது வந்து உடச்சிருக்காங்களா, இது பண்ணுறாங்களே. இப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு மாநாடுக்கு வரீங்க, அங்கே சில ரயில்வே சொத்துக்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் என்ன பண்ணுறது, நீங்கள் எவ்வளோ டெபாசிட் கட்டுவீர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் கேட்டிருப்பாங்க. ஒரு தகவல் வந்து இது ஒரு மாநாடு நடத்துறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அதை தாண்டி ஒரு கட்சி ஆரம்பித்தால் மாநாடு தான் அவர்களுக்கான ஒரு பெரிய பலம் என்பதில் மறுக்கவே முடியாது. கலைஞர் வந்து இவ்வளோ அரசியல் பண்ணியும் கூட அவர் ஒரு மாநாடு, ஒரு ஏதாவது ஊரில் மாநாடு அப்படின்னா அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் முக்கியமானலாம் கூப்பிட்டு, யோ மாநாட்டை அசத்துடுவீங்கள அப்படின்னு வரும். அது காரணம் என்ன, அசத்துடுவீங்களன்னா மாநாட்டில் அவ்வளோ கூட்டத்தை காட்டிடுவீங்கள்ல நீங்கள் அப்படின்ற மாதிரி. இப்போ விஜயோடைய இந்த முதல் மாநாடு இப்போத்தி வரைக்கும் திருச்சி பொன்மலைன்னு இருக்குது. அது இன்னும் ஃபைனல் ஆக்கப்படவில்லை. அது ஃபைனல் ஆன பிறகு தெரியும்.
ஒரு பக்கம் இந்த மாநாட்டு மீதான ஒரு கேள்விகளும் எதிர்பார்ப்பும் அதிகமாயிட்டு இருக்கும்போது, GOAT திரைப்படம் அதோடைய ஆடியோ லான்ச் ரத்து அப்படிங்கிற ஒரு செய்தி சோஷியல் மீடியாவில் வந்துச்சு சார். அதுக்கப்புறமா இல்லை போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் வந்துச்சு. இப்போ சப்போஸ் இந்த கட்சி மாநாடு செப்டம்பர் மாதம் நடக்கிற அந்த ஒரு சூழல் வந்துருச்சு அப்படின்னா, அந்த செப்டம்பர் மாதம் தான் GOAT திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதனால இந்த மாநாடுனால GOAT திரைப்படத்துடைய அந்த ஆடியோ லான்ச்சுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா சார்? அண்ட் ஆடியோ லான்ச் நடக்குமா?
இல்லை, மேபி ஆடியோ லான்ச் வந்து முதல்ல சென்னையில் வைக்க முடியாது. இதே பிரச்சனை தான். இப்போ மாநாட்டுக்கு எப்படி வந்து எவ்வளோ பேர் வந்துடுவாங்கன்னு, இங்கே சென்னையில் இருக்கிற நேரு இண்டோர் ஸ்டேடியம் மாதிரியான இடத்துக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 50,000 பேர் நீங்கள் வந்து உட்கார வைக்கலாம். ஆனால் முன்னை விட இப்போ விஜய்க்கு வந்து ஒரு பெரிய மாசு உண்டாயிடுச்சு. அதுவும் தமிழக வெற்றி கழகம் அரசியலுக்குள்ளே வந்துட்டாருன்னு. இப்போ அழைப்பே இல்லாமல் அவ்வளோ பேரும் வந்துட்டாங்கன்னா இப்போ அந்த அல்லோகலப்பட்டு போயிடும். இப்போ நேரு இண்டோர் ஸ்டேடியத்திலே வைக்கிறாங்கன்னு வச்சுங்க, இந்த ரிப்பன் பில்டிங்லேருந்து ஆரம்பித்து இந்த பெரிய மேடு வரைக்கும், அப்புறம் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனு, இந்த பக்கம் பூந்தமல்லி ஹை ரோடு, இங்கெல்லாம் ஒரு பெரும் கூட்டம் கூடி போயிடுச்சுன்னா இந்த டிராஃபிக் கண்ட்ரோல், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதனால் சென்னை இல்லைன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதன் பிறகு ஆடியோ லான்ச்சே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்த பிறகு இப்போ நமக்கு கிடைத்த தகவல் என்னென்னா, மலேசியாவில் இந்த ஆடியோ லான்ச் நடத்துறதுக்கான ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. அந்த அரங்கம் அது ஒரு ஃபுட்பால் கிரவுண்டு. அது என்னென்னா, மழை வரும்பொழுது, அந்த மழை வராதப்போ ஓப்பனில் இருக்கும், மழை வரும்போது அதே கவர் ஆகிக்கும் வந்து அதில் ஒரு 15,000 பேர் உட்காந்து பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆடியோ லான்ச் அநேகமாக மலேசியாவில் இருக்கும்.
நேரம் கொடுத்து பல விஷயங்கள் பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.